இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனம் முப்பத்தி ஒன்று. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒருவேளை உங்களை எல்லாரும் அற்பமாக நினைக்கலாம், நீ பிரயோஜனம் அல்ல, நீ வேஸ்ட்டு, பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வைக்கலாம். நீலாம் என்ன செய்ய போகிற அப்படின்னு உங்களை மனம் அடிவாக்கலாம். பிரியமானவர்களே, அற்பமாய் எண்ணப்பட்ட இந்த லேயாளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த லேயாளை ஆண்டவர் கண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபுவுக்கு ரெண்டு மனைவிகள். மூத்தவள் தான் அந்த லேயாள், ரெண்டாவது ராகேல். மூத்தவள் கொஞ்சம் அழகுல குறைவு, காரணம் கூச்ச பார்வையா இருந்ததுனால லேயாளை யாக்கோபுக்கு விருப்பம் இல்லை. ராகேல் மேலதான் அதிகமாக பிரியம் கொண்டார் யாக்கோபு. பிரியமானவர்களே, எல்லாராலும் தன்னுடைய கணவனாலும் அற்பமாக எண்ணப்பட்டாள் இந்த லேயாள். யோசித்து பாருங்க, புருஷனுடைய அந்த அன்பு கிடைக்கல. ராகேலை நேசிக்கும் போது இந்த லேயாளுடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எல்லாரும் என்னை அற்பமாக நினைக்கிறாங்களே, என்னுடைய கணவர் கூட என்னை அற்பமாக நினைக்கிறாரே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. அந்த வேதனையை ஆண்டவர் கண்டார். அற்பமாய் எண்ணப்பட்ட இந்த லேயாளை தான் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். முதன் முதலாக ராகேல் அல்ல, லேயாள் கர்ப்பம் தரிக்கும்படியாக கர்த்தர் லேயாளை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, அற்பமாய் எண்ணப்பட்ட இந்த லேயாளுக்கு ஆசீர்வாதமான சந்ததிகளை ஆண்டவர் கொடுக்கிறார். லேவி கோத்திரத்தை கொடுக்கிறார், யூதா கோத்திரத்தை கொடுக்கிறார். இப்படியாக ஆசீர்வாதமான சந்ததிகள் தொடர்ந்து அந்த ஜெனரேஷன் எல்லாம் பார்க்கும்போது மகிமையான ராஜாக்களை எழும்ப பண்ணுகிறார். இந்த யூதா கோத்திரத்தில் தான் யூத ராஜ சிங்கமாகிய இயேசு கிறிஸ்து பிறந்தாராம். லேயாளுடைய வாழ்க்கையில அற்பமா எண்ணப்பட்ட இந்த லேயாளுடைய தலைமுறைகளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, லேயாள் ஆசீர்வதிக்கப்பட்டதை கண்டு ராகேலுக்கு பயங்கர பொறாம. ஆனாலும் இந்த லேயாள் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரே அப்படின்னு ராகேலை அற்பமாய் நினைக்கல. லேயாள் குணத்திலும் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்திரீயாக காணப்பட்டாள். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உங்களையும் அற்பமாக நினைக்கலாம். கவலைப்படாதிருங்க, உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அற்பமா எண்ணப்படுகிற நிலைமையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க சூழ்நிலை எல்லாம் மாறும். உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதம் உண்டு. கவலைப்படாதிருங்க, உங்களையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அற்பமாக எண்ணப்பட்ட லேயாளை ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கை இப்படியாக அற்பமா இருக்கிறது, எல்லாரும் என்னை அற்பமாக நினைக்கிறார்களே என்று வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். அவங்க சந்ததிகளை கர்த்தர் பெருக பண்ணுகிறபடியினால நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க சூழ்நிலை எல்லாம் மாறும். நீங்க அற்பமா எண்ணப்படுகிற உங்க குடும்பத்துல நிச்சயமாய் ஆண்டவர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.